பாப்பா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து விழுந்துட்டான்னு மட்டும் தான் சார் தகவல் சொன்னாங்க. செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நான் வீட்டுக்காரருக்கு டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்காக வேண்டி நான் கிளம்புனேன் சார். ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துச்சு, ஸ்ரீநிதி விழுந்துட்டாங்கன்னு மட்டும் சொன்னாங்க. எப்படி விழுந்தாங்கன்னு கேட்டேன், ஒன்றும் சொல்லலைங்க சார். சும்மா காயமானு கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க சார். நீங்கள் வாங்க. நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன், பக்கத்தில் யாராச்சும் அனுப்பினான்னு கேட்டேன், வேணான்னு சொன்னாங்க. திரும்ப சரி நான் ஹாஸ்பிட்டல் போகாமல் மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ மிஸ்ஸுகிட்ட கேட்டேன், பாப்பாவுக்கு ரொம்ப காயமானு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கோம், நாதன் ஹாஸ்பிட்டலுக்கு. சரி நான் வீட்டிலேருந்து ஓடி போனேன். பக்கத்து போகும்போது ஒருத்தவங்க பைக் வந்துச்சு சார், அதில் ஏறி ஸ்கூலில் கொண்டு போய் விடுங்கன்னு போனேன். பாப்பா ஆஃபீஸ் ரூமில் படுத்திருந்தா சார். எனக்கு ரொம்ப முடியலம்மா, என்ன நடந்துச்சு தெரியலை. மிஸ்ஸுங்கிட்ட கேட்டால் சொல்கிறாங்க கீழே விழுந்துட்டாங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது, கால் ரொம்ப ஃப்ராக்சர் ஆகி.
பாப்பா என்ன படிக்குதுமா? எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க?
9th standard படிக்கிறாங்க சார்.
எந்த ஸ்கூலுமா?
மீனாட்சி மெட்ரிகுலேஷன், ஆச்சிமங்கலம் சார்.
அது எங்கே இருக்குது? நீங்கள் எந்த ஊருமா?
நாங்கள் ராயனூர் ஸ்ரீலங்கா கேம்புங்க சார், முகாமில் இருக்கிறோம். எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுங்க சார். இந்த நிர்வாகம் தான் பொறுப்பு சார், ஸ்கூல் நிர்வாகம் தான். ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். நாங்கள் வந்து முகாமில் தான் சார் இருக்கோம். வீட்டுக்காரர் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி இப்போ டயாலிசிஸ்க்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார். இந்த நிலமையில பாப்பா இங்கே ஒன்றுமே புரியலை சார். என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியலைங்க சார்.
ஸ்கூலில் கேட்டதுக்கு என்னம்மா சொன்னாங்க?
ஸ்கூலில் ரெஸ்ட் ரூம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன பாப்பா கீழே விழுந்துட்டா 3:30க்குங்க சார்.
சிசிடிவி
சரிம்மா வேணாம், அதுக்கு பிறகு ஷிஃப்ட் ஆக்கிக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸில் வச்சுட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம் சார்.
இப்போ பாப்பா பார்த்தீங்களா? என்னம்மா நல்லா இருக்காங்களா?
பாப்பா ஒரு வார்த்தை தான் சொன்னான் சார், எனக்கு எதுவும் தெரியலம்மா, அது மட்டும்தான் என்கிட்ட பேசுனதுங்க சார்.
இப்போ நல்லா இருக்காங்களாம்மா எப்படி?
எங்களுக்கு இன்னும் எதுவுமே தெரியல சார். அங்கே உள்ளே இருக்கிறாங்க சார் பாப்பா. பாப்பாவுக்கு இடுப்போட எதுவுமே இல்லைங்க சார். இடுப்புல கை வைக்கவே விட மாட்டேங்கிறாங்க சார்.
எனக்கு எல்லாமே ஸ்கூல் நிர்வாகம் தான் பதில் சொல்லணும்.
அவங்க என்னதான் சொல்கிறாங்கம்மா ஸ்கூல் நிர்வாகத்தில் நீங்கள் கேட்டதுக்கு?
தெரியலன்னு தான் சார் சொல்கிறாங்க. பாப்பாவா வந்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாது. பாப்பா விழுந்தது மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம், ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போனாங்க, அது மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா கேம்ப் சார். இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கீங்க, உங்களுக்கே தெரியும் எங்கள் சூழ்நிலை எப்படி. நான் என்னால் முடியாத அளவுக்கு படிக்க வச்சுட்டு இருந்தேன். சரி பாப்பா இந்த வருஷம் 10th முடிச்சோரம் ஸ்கூல் மாற்றிடுவோம் அப்படின்னு நினச்சி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியாதுதான் பக்கத்தில் உட்காந்துருக்காருங்க சார். ஸ்கூல் நிர்வாகம் தான் சார் எனக்கு பதில் சொல்லணும். பாப்பா எந்திரிச்சாதான் சொல்லுவேன்றாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்க சார். பாப்பாவுக்கு என்ன நடந்துச்சு, பாப்பா எப்படி விழுந்தா அப்படின்றது அவங்களும் சொல்லலை. பாப்பா எந்திரிச்சா சொல்லுவேன்றாங்க.
பாப்பா பேர் என்னங்கம்மா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க?
பாப்பா பேர் ஸ்ரீநிதி, 9th standard படிக்கிறாங்க சார்.
சார், ஸ்கூல் கேட்டில் உடஞ்சிருக்கு சார்.